நண்பர்களே, இன்றைக்கு நாம பார்க்க போறது ஒரு நல்ல செய்தி. Gaza-வில் நடைபெறும் கடுமையான போரால் ஏற்பட்டுள்ள துயரம் மற்றும் சொல்ல முடியாத தடைகளுக்கு நடுவுல ஒரு சின்ன ஒளி. I O C, அதாவது சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியானது பாலஸ்தீன விளையாட்டு வீரர்களுக்காக ஸ்காலர்ஷிப் என்னும் உதவித்தொகை கொடுக்க போறாங்க. இது சாதாரண உதவி இல்லைங்க. போரினாலும் வறுமையினாலும் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு இது ஒரு நம்பிக்கையின் சின்னம். ஐஓசில இருக்கிற OlympicSolidarity ப்ரோக்ராம் மூலமா சுமார் ஐம்பது பாலஸ்தீன விளையாட்டாளர்களுக்கு பயிற்சி செய்வதற்கும் பயணம் மேற்கொள்வதற்கும் உபகரணங்கள் வாங்குவதற்கு என்று எல்லாத்துக்குமே உதவி கொடுக்கப் போறாங்க. இந்த பாலஸ்தீன விளையாட்டு வீரர்கள் இந்த வருடம் பஹ்ரைனில் நடக்க இருக்கும் ஏஷியன் யூத் கேம்ஸிலும், அடுத்த வருடம் செனிகல் நாட்டு தலைநகரம் டாகாரில் நடக்க இருக்கிற YouthOlympics போட்டிகளிலும், ஜப்பானில் நடக்க இருக்கிற ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தெட்டில் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்க இருக்கும் Olympics போட்டிகளுக்கும் தயாராகப் போறாங்க.
இதில் டக்கர் நகரம் அட்லாண்டிக் கடற்கரையோரத்தில் அமைந்த ஒரு முக்கியமான நகரம். செனிகல் நாட்டின் அரசியல், பண்பாட்டு மற்றும் பொருளாதார மையமாகவும் இருக்கிறது. அடுத்த வருடம் இளைய ஒலிம்பிக் போட்டிகள், அதாவது யூத் ஒலிம்பிக் கேம்ஸ் அங்கே நடக்கப் போகுது. அதனால தான் இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி பாலஸ்தீன விளையாட்டாளர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுல டக்கர் முக்கிய இடம் பெற்றிருக்குது. தொடர்ந்து ஜப்பான் மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடக்க இருக்கும் போட்டிகளில் பங்கு பெறும் வாய்ப்பும் எதிர்கால பாலஸ்தீன இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒளியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதைத் தொடர்ந்து சர்வதேச ஒலிம்பிக் வாரிய தலைவர் கிறிஸ்டி கவன்ட்ரி சொன்னத பாருங்க. நாங்க பாலஸ்தீன மக்களின் அமைதிக்காக நம்பிக்கையோட இருக்கோம். இந்த உதவி அந்த அமைதிக்கான ஒரு படி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
பாலஸ்தீன விளையாட்டாளர்கள் கடுமையான போர் சூழ்நிலையில எலக்ட்ரிசிட்டி இல்லாம, ப்ராப்பரான பிளே கிரவுண்ட் இல்லாம, அடிப்படையான பயிற்சி கூட இல்லாம வெறும் கலர் கனவுகளோட மட்டும் பயிற்சி பண்றாங்க. பல பல தடைகளையும் கடந்து ஒவ்வொரு நாளும் போராடுறாங்க. ஒலிம்பிக்ல சாதாரணமா பத்து பேர் கூட குவாலிஃபை பண்ண முடியாது. ஆனா இப்ப சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி உதவியால ஐம்பது பேர் பயனடைய போறாங்க. இது வெறும் மெடல்கான பயணம் இல்லைங்க, இது ஒரு மக்கள் குரல். நாங்க இருக்கோம், நாங்க கனவு காண்றோம்னு சொல்லுற ஒரு சின்னம். Gaza-வுல நடக்கிற போர், இஸ்ரேலின் பிளாக்கேட், பேசிக் HumanRights ஐ கூட மறுக்கிற சூழ்நிலை. இதுல IOC-யோட இந்த உதவி ஒரு பெரிய செய்திய சொல்லியிருக்கு. ஸ்போர்ட்ஸ் is not பாலிடிக்ஸ்னு சொல்லுற IOC இப்போ ஒரு மனிதாபிமான ஹியூமானிட்டேரியன் சிக்னல் கொடுக்கறாங்க.
இது ஒரு சின்ன உதவி மாதிரி தெரியலாம். ஆனா இது ஒரு பெரிய நம்பிக்கை, ஒரு பெரிய ஹோப். ஸ்போர்ட்ஸ் என்னும் விளையாட்டு நிகழ்ச்சி அரசியல் தடைகளை கடக்கிற ஒரு பாலமா இப்போ மாறி இருக்கு. இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா ஒரு viewer-க்கு ஒரு உணர்வு ஏற்படலாம், ஒரு குழந்தைக்கு ஒரு கனவு, ஒரு குடும்பத்துக்கு ஒரு நம்பிக்கை. Subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. Gaza-வுக்கு நீதி வேண்டும். விளையாட்டு வழியாகவும் மனித நேயத்தால் கூடவும் அந்த நீதி சாத்தியமா இருக்கலாம். நன்றி.